தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இப்போ ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் இழந்து நிற்கிறார் இங்க RN Ravi. தமிழ்நாட்டுல ஒரு டம்மியான ஒரு ஆளுநர் அப்படின்றதா இன்னைக்கு இந்த மாநாடு பிசுபிசுத்து போனதுல வெளிப்பட்டிருக்கு. பயங்கரமா கதறாரு. வீட்டு வீட்டுக்கு போய் போலீஸ் மிரட்டுச்சு, உளவுத்துறை காவலர்கள் போய் மிரட்டினாங்க. ஒரு பொய்யை கூட தெளிவாக சொல்ல தெரியாம, கொண்டைய மறைக்க தெரியாம சிக்கி சீரழிஞ்சிருக்காரு இந்த ஆளுநர் ரவி. நான் கீழே விழுந்துட்டேன், மீசையில மண்ணோட்டல அப்படின்னு தட்டி விடுற கதை தான். அதாவது அசிங்கப்பட்டோம், ஜெகதீப் தன்கரை வேற கூட்டு வந்துட்டோம், அவரையும் வச்சு அசிங்கப்படுத்திட்டோம், இதை இவங்களால தாங்க முடியல. அதுலயே நம்ம பிள்ளைகளுக்கு எழுத்து கூட்டி வாசிக்க தெரியல அப்படின்னு கேடுகட்டத்தனமா இவங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க பாருங்க. இது அயோக்கியத்தனம். இந்த ஆளுநர் வழியாக உயர்கல்விக்குள்ள காவிமயமாக்குறதா இவங்களுடைய அஜெண்டா. இந்த பகுத்தறிவு தான் நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புவர்களா மாத்தி இருக்கு. இதை உடைச்சு நம்மளை அடிமையாக்கணுன்றதா இவங்களுடைய வேலை. குருகுல கல்விதான் நம்முடைய மரபு என்றால் இது ஆரிய பார்ப்பனிய மரபு. நம்ம காலடிக்கு கீழேயே இவங்களெல்லாம் வச்சிருக்கணும் என்பது குருகுல கல்வி. இந்த சமூக நீதி கல்விதான் அதிகாரத்தை எதிர்க்கிற ஒரு குரலை இந்த தமிழ்நாட்டுல வச்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்சமாவது மூளை இருக்கிறவங்க யாராவது பேசுற பேச்சாது. கால்ல விழுகிறது அவமானம் சொல்லி கொடுத்திருக்காங்க எங்க கல்வி. அதான், எவன் காலையும் விழுகாத. ஆனா இவங்க குருகுல கல்வி என்ன சொல்லுது? கால கழுவு, கால கழுவி கும்பிடு. இந்த எதிரானதான் எங்க கல்வி முறையே.